பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி தலைமையில் நடத்தப்பட்ட வாக்குரிமை பேரணியில் தமிழகத்தின் விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் செய்த காரியம் நெட்டிசன்களுக்கு அளவெடுத்து தைக்கப்பட்ட கண்டென்ட்டாக மாறியிருக்கிறது. அப்படி என்ன பேசினார் ஸ்டாலின்? பார்க்கலாம் விரிவாக.
தமிழகத்தின் விளம்பர முதலமைச்சர் மைக்கை பிடித்து பேச ஆரம்பித்தாலே இன்னைக்கு ஒரு பிடி என்ற ரீதியில் இன்னைக்கு அடிப்பொலி கண்டென்ட் ரெடி என காதுகளை தீட்டிக்கொண்டு நெட்டிசன்கள் உற்று நோக்குவது வழக்கம். சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில் முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும் என்பதற்கு பதிலாக இளமை புகுத்திவிடும் என திருவள்ளுவரே சொன்னதாக ஸ்டாலின் பேச சம்பிரதாயப்படி செய்ய வேண்டிய சடங்குகளையும் நெட்டிசன்கள் முறை தவறாமல் செய்திருந்தனர். இதில் தமிழையும் திருவள்ளுவரையும் சொல்லிலும் செயலிலும் நெஞ்சிலும் தூக்கி சுமந்த இயக்கம் திராவிட இயக்கம் என பேசிய அதே வாயால் திருக்குறளை தப்பு தப்பாக ஸ்டாலின் உளறி கொட்டியது திருவள்ளுவரே டென்ஷன் ஆகும் அளவுக்கு இருந்தது.
திருக்குறளையும் திருவள்ளுவரையும் சொல்லிலும் செயலிலும் நெஞ்சிலும் தூக்கி சுமந்த இயக்கம் திராவிட இயக்கம். அப்போதிருந்து குறளாசான் வள்ளுவருக்கும் தமிழுக்குறளோன் தலைவர் கலைஞருக்கும் வாழ்நாள் முழுக்க நட்பு இருந்துச்சு.
இதிலும் திருவள்ளுவரும் விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலினும் ஒன்றாக இணைந்து எழுத்தாணி பிடித்து எழுதுவது போல உடன்பிறப்புகள் கிரியேட் செய்து வெளியிட்ட AI வீடியோவுக்கு இன்னமுமா இந்த நாடு அழியாம இருக்கு என இணையவாசிகள் கமெண்ட்டுகளை வீசியதிலிருந்தே அவர்களின் ஆதங்கம் புரியும். ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சுதந்திர தினம் என குறிப்பிட்டது 69ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி என கிரிகோரியன் நாள்காட்டிலேயே இல்லாத தேதியை கண்டுபிடித்தது. 2500ஐயும் 1500ஐயும் கூட்டினால் 5000 வரும் என கணிதமேதை ராமானுஜமே அசந்து போகும் அளவுக்கு கூட்டல் கணக்கை பின்னி பெடலெடுத்தது என விளம்பர முதல்வர் ஸ்டாலின் செய்த சாதனை சம்பவங்களுக்கு கணக்கே இல்லை என்றே சொல்ல வேண்டும். இப்படி மைக்கை பிடிக்கும் போதெல்லாம் வாய்க்குளறி உளறி கொட்டுவது வாடிக்கையாகவே நிகழ்ந்து வந்த நிலையில் குடிக்க தண்ணீர் கூட கொடுக்க மாட்டார்கள் என்ற தமிழ் அர்த்தம் கொண்ட தெலுங்கு பழமொழியை அச்சு பிசங்காமல் விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியது ஏன் திமிங்கலம் எப்படி என்ற அளவுக்கு இருந்தது. இந்த நிலையில்தான் பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் நடந்த வாக்குரிமை பேரணியில் பங்கேற்று பேசிய விளம்பர முதலமைச்சர் ஸ்டாலின் ராகுல் காந்தி என அழைப்பதற்கு பதிலாக அவரது தந்தை ராஜீவ்காந்தி பெயரை சொல்லி அழைத்தது இந்திய அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது. மேடையில் ராகுல் காந்தியை வரவேற்பதாக நினைத்து my dear brother Rajiv Gandhi அவர்களே என ஸ்டாலின் தவறாக குறிப்பிட ஒட்டுமொத்த கூட்டத்தினரும் கூச்சல் எழுப்பினர். ஆனால் அப்போதும் கூட தான் செய்த தவறு என்னவென்று புரியாமல் ஸ்டாலின் திகைத்து நின்ற தருணத்தில் மேடையில் இருந்தவர்கள் தவறை சுட்டிக்காட்டிய பின்பே சுதாரித்துக் கொண்டு my dear brother ராகுல் காந்தி என குறிப்பிட்டு பேசினார் ஸ்டாலின். இதனை பேட்ச் ஒர்க் என தலைப்பிட்டு நெட்டிசன்கள் வறுத்தெடுத்து வருகின்றனர்.
My dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே.
இதனை சிறுபிழை என அப்படியே கடந்துவிட முடியாது. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக 8 கோடி மக்களின் பிரதிநிதியாக தமிழகத்தின் மாண்பை எடுத்துரைத்து தமிழர்களின் கௌரவத்தை நிலைநாட்ட வேண்டிய பொறுப்பில் இருந்து கொண்டு பீகார் மக்கள் முன்னிலையில் எதை பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் ஸ்டாலின் வழக்கம் போல உளறி கொட்டியிருப்பது ஒட்டுமொத்த தமிழர்களையும் வெட்கி தலைகுனிய வைத்துள்ளது.
My dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே, my dear brother Rajiv Gandhi அவர்களே.
தமிழகத்தில் தமிழக மக்கள் மத்தியில் மேடைகளில் உளறுவதை தலைவிதியே என மக்கள் கடந்து கொண்டிருந்த நிலையில் தற்போது பீகார் வரை சென்று ஸ்டாலின் உளறி கொட்டியிருப்பது தமிழர்களின் மானத்தை இந்திய அளவில் அடகு வைத்திருப்பதாகவே விமர்சிக்கப்படுகிறது. துண்டு சீட்டு மூலமாக கூட தனது உரையை பிழையில்லாமல் பேச தெரியாமல் தொடர்ந்து உளறல்களை கொட்டி வரும் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி நிர்வாகமே மாநிலத்தில் நிலவும் அத்தனை சீர்கேடுகளுக்குமான மூல காரணம் என்ற விமர்சன குரல் ஓங்கி ஒலிக்க தொடங்கியுள்ளது.